வணக்கம். உண்மையை ஈழத்தமிழர்களுக்கு கஷ்டமா, பண கஷ்டமா? ஏன் இந்த கஷ்டம் வந்தது? ஆறால் உருவாக்கப்பட்டது? அதாவது என்ற கணிப்பின்படி அங்கே உள்ள ஈழத்தமிழர்களுக்கு ஒரு பத்தில் இருபது வீதமான ஆட்களுக்கு தான் கஷ்டம். அதாவது நூற்றில் இருபது வீதமான ஆட்களுக்கு மட்டும்தான் கஷ்டம். மற்றவர்கள் அங்கே வசதியாக தான் இருக்கிறார்கள். அவர்களை கஷ்டம் என்று சித்தரித்து வீடியோ போடுறோம், யூடியூப் வீடியோ போடுறவர்களாம் இவர்களை கஷ்டமாக இவர்களை ப கஷ்டமாக நடிக்க சொல்லி வீடியோ செய்து இங்கே புலம்பெயர்ந்த தேசங்கள்ட்டேருந்து பணம் வாங்குறாங்க. ஏன் இந்த கேள்வி எழுப்புறேன்னா, ஒரு ஆள் வந்து தமிழ்நாட்டு ஒரு ஆள் தமிழர் வந்து ஒரு ஆள் கேட்டார், பார்க்குற வீடியோ எல்லாம் அந்த உதவி செய்யுங்க இந்த உதவி செய்யுங்கன்னு ஈழத்தமிழர்களுக்காக பல தமிழர்களுக்கு கஷ்டம் என்று காட்டுறார்கள். அப்போ அவ்வளவு கஷ்டமா என்று அவர் சொன்னார். அதாவது உண்மையை சொல்லப்போனால் தமிழ்நாட்டிலேயும் அதிகமான ஏழைகள் அங்கே இருக்கிறார்கள். ஆனால் அங்கே உள்ளவர்கள் வீடியோ செய்கிறதில்லை, அங்கே உள்ளவர்கள் வந்து அவ்வளோத்துக்கு அதை பப்ளிக் பண்ணுறதில்லை. ஸோ உதவி செய்கிறார்கள், உதவி வீடியோ செய்கிறார்கள், இல்லை என்று இல்லை. ஆனால் ஈழத்தில் நடக்கிற மாதிரி பப்ளிக் பண்ணுறதில்லை வீடியோ. அங்கே உள்ள ஒவ்வொரு இருக்கு. நான் ஒரு அது எல்லார்ட்டையும் கேட்குறேன், உங்கள்கிட்ட நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? ஒரு வீட்டிலான் இருக்கிறீங்க. உங்கள் தமிழ்நாட்டில் வந்து அப்படி இல்லை, ஒரு கொட்டில் போட்டு கூட சேரியில் போய் எங்கேயோ இடத்த வீடு இல்லாமல் இருக்கிறார்களும் கனவேர் இருக்கிறாங்க. அதுக்கான தமிழ்நாட்டை குறையா சொல்லல. ஆனால் அவர்கள் அப்படியான வீடியோக்கள் போடுறது இல்லை. ஸோ நீங்கள் அந்த ஈழத்தமிழர்களை கேவலப்படுத்தி கஷ்டப்படுத்தி அவர்களை வீடியோ எடுத்து போட்டு நீங்களும் பணம் சம்பாதிச்சு அவர்களுக்கும் அந்த பணத்தை உதவி கொடுக்குறோன்னு சொல்லி ஒரு சிலர் ஏமாத்துறீங்க. அதாவது நீங்கள் இருக்கிற வீட்டுக்கு பின்னால் பார்த்த மாதிரி இருந்தால் பெரிய ஒரு காணி இருக்குது. அதாவது முன்னுக்கு பெரிய முத்தம், பின்னுக்கு பெரிய காணி. அதான் அங்கே உள்ள வீடுகள். இயல்பாக அங்கே அப்படித்தான் வீடுகள். வீட்டை விட காணி பெரிய காணி அளவு பெருசாக இருக்கும். எங்கள்கிட்ட வீட்டில் அங்கே ஊரில் இருக்குது. அப்படி தான் நாங்கள் இருந்த நாங்கள் நாங்களும் அப்போ அரியா காலங்களில் இருக்கு இருக்கையில் பின்னுக்கு பத்தியா காவலிகள் அது இதெல்லாம் முளைச்சி போய் நிற்கும். ரெண்டு பானை தென்னையாண்டு இருக்கும். அதெல்லாம் தான் அதை நாங்கள் பெரிய அளவில் மினக்கிறதில்லை அங்கே அங்கே உள்ள ஆட்கள். அது ஒரு வெளிநாடு என்று நாங்கள் வெளிக்கிட்டு வந்த அப்புறம் தான் அந்த காணியை எப்படி பயன்படுத்தலாம்ன்றது எங்களுக்கு புரிந்து வந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ஐரோப்பா நாடுகளில் ஒரு ரூம் அளவு தான் எங்கள்கிட்ட காணி. இந்த ரூம் அளவு இந்த காணிக்கெல்லாம் எங்கள்கிட்ட வாழ்க்கை. இதை வச்சு நாங்கள் ஒன்றுமே பெருசாக செய்யலாது. ஸோ அப்போ உங்கள் உங்களுக்கு உங்களோட காணிக்குள்ள நீங்கள் வை போடுற விதையெல்லாம் உங்களோட வீட்டுக்கு சமைக்கக்கூடிய காய்கறிகளிலிருந்து பல பொருட்களை நீங்கள் உற்பத்தி செய்யலாம். பாவக்காயிலிருந்து எல்லா என்னென்ன உணவு தேவையோ அது எல்லாத்தையும் நீங்கள் உற்பத்தி செய்யலாம். விளையாத மண் விளையிற மண் என்று நீங்கள் ஒரு நாள் நினைக்க தேவையில்லை. அங்கே எல்லாம் என்ன விளையுதோ அந்த அதை நீங்கள் பாடுபட்டு பாருங்கள், உங்களுக்கு பிரயோஜனப்படும். ஸோ தயவு செய்து யூடியூப் அதாவது எங்கே நிவாரணம் கிடைக்குதுன்னு போய் கியூஓடி நிற்காமல், அதாவது இருக்க பணத்தை வச்சுக்கொண்டு திருப்பியும் பணத்தை தேடி திரியாமல் இருக்கிறத வச்சு நீங்களே உழைச்சி முன்னேற பாருங்க. அதுதான் சரியான செயல். ஏன்னா இப்போ எங்கள்கிட்ட செய்தி வந்து உலகம் பூரா பரவுது, தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் பரவி இருக்குது. நாங்கள் ஈழத்தில் கஷ்டப்படுறோம்ன்றது நான் நிச்சயமாக சொல்ல போனால் கஷ்டப்படுறது உண்மைதான். அதுக்காக அங்கே உள்ள எல்லாரும் கஷ்டப்படலைன்றதை நிச்சயமாக புரிஞ்சு கொள்ளணும். அந்த யூடியூப் வீடியோ எடுக்கிறார்கள், தயவு செய்து மற்றவனை கஷ்டமாக காட்டி, அதாவது வீடியோ உங்களுக்கு கண்டென்ட் கிடைக்கலன்றக்காக அந்த இருபது அந்த விடய அந்த விடயத்தை மட்டும் செய்யாதீங்க. ஏன்னா அவமானம் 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 ஈழத்தமிழர்களுக்கு. நன்றி, வணக்கம்.